வீட்டுக்கு முன்னாடி துளசி எல்லாம் ஆள் வச்சிருக்கு. ஆள் என்ன தெய்வ பக்தியோ?
இந்த கூட்டாளி ஒரு அமெரிக்கன் ஒரு கணக்கால தெரிஞ்ச காலம் இருக்கு. ஃபேமிலியோட.
அமெரிக்கன் ஃபேமிலியோட இங்க இருக்குது. ஓகே. எத்தனை வயசு?
எனக்கு 73 வயசு.
73 வயசுலயும் வேலை செய்றீங்களா?
இஸ்ராயல் இஸ்ராயல் இந்தியா மாறும். அருகாம மட்டும் இஸ்ராயல் கூட வரும்.
இதாங்க அந்த பீச். இங்க உள்ள ஃபேமஸான பீச் என்ன இதுதானா?
வெள்ளைக்காரன் வராட்டி எங்களை தொழில் இல்லை.
இங்க இரும மாட்டு பால் எடுக்கலாமா?
பால் முடிஞ்சிட்டு.
இந்த கோட்டாப்ப, மஹிந்த, இந்த ரணில் அனைத்து பேரையும் பிடிக்கும். பிடிச்சி கூட்டில் போடணும்.
எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி பரவாயில்ல அந்த வலையில இறக்குறோம் நாங்கள்.
ஒரு இரும மாட்டு மண்டியோடு.
இப்போ அருகாமையில் இருக்கிறார்கள் பாதி பேருக்கிட்ட 3 பசங்க கேட்பாங்க.
நான் நேரடியாக போக போகிறேன் அங்கே. எங்கே இது உண்மையாக நடக்கும், இது சத்தியம்.
அந்த 24 தான் சாப்பிட்றதும் ரூம் எடுக்கிறதும் சொல்லி பண்ணுறதும் பாட்டி அது போகிறது இங்கே தான்.
Okay okay.
மிக்க ஃபாரினர்ஸ் வந்து அவ்வளோ இது இல்லை. அவனு.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில குறிப்பாக அறுகம்பை பகுதியில் நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும் அறுகம்பை பீச் எவ்வளவுக்கு அழகா இருக்கும்னு சொல்லி அந்த பீச்சுக்கு போகிறோம். அதை மட்டும் நான் பார்த்தீங்கன்னா அறுகம்பை பகுதியில ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அங்க உள்ள வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. அந்த வீடுகள் எல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா அங்க உள்ள மக்களோட நான் கதைச்சு பார்க்கலாம், என்ன மாதிரி கதைக்கிறாங்க, அவங்க அந்த வாழ்க்கை முறையில என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் கலந்துரையாடலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்பு எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் கதைச்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். கைஸ், நான் அருகம்பைக்கு பக்கத்தில் உள்ள இன்னும் ஒரு இடத்துக்கு வந்தேன்னா இங்கே உள்ள வீடுகள் எல்லாம் பாருங்க டிஃப்ரெண்டாக இருக்குது. தொடர்ந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இந்த மக்களுடைய கதைக்க போகிறோம், என்ன மாதிரி கதைக்கிறது ஒன்றுமே தெரியல. புது அனுபவமாக இருக்க போதுன்னு சொல்லி நிற்கிறேன்னு பார்க்கலாம். இவங்க மாடுகள் எல்லாம் வளர்க்குறாங்க பாருங்க. அண்ணா பாருங்க, இப்படி ஒரு வீட்டை பார்த்ததே இல்லை. அண்ணா அண்ணா தொடர்ந்து இதுல அங்கால அதுல பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வீடுகள் தான். வணக்கம் அண்ணா.
ஆ.
நீங்க இப்படி தான் வீடு அமைப்பீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து வெள்ளைக்காரன் கட்டி கொடுத்தது.
இங்க எத்தனை வீடு இப்படி இருக்கு அண்ணா?
இங்கே இருக்க ஒரு 50 ரூபா வீடு.
எந்த நாட்டுக்காரங்க அமைச்சு கொடுத்தவங்க?
வெள்ளைக்காரன் சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளாம் சின்ன பிள்ளைகள்.
ஓகே. அங்கே எத்தனை ரூம்ஸ் இருக்குமண்ணா?
இவ்வளோ தான். ரெண்டு ரூம் ஒரு கிச்சன், அவ்வளோதான்.
வேறு யாரோட என்ன கதைக்கலாம்?
அந்த வீட்டில் ஹீரோ தெரியும். அவங்களாம் பெரிய ஆட்கள், அவங்களுக்கு தான்.
அந்த வீட்லையா?
இது இல்லை, அந்த வீடு.
Okay okay.
அங்கிட்ட இதான் கச்சான்டுவாங்க.
ஆ, கச்சான்.
ஓ, அது சோழன்.
ஓகே ஓகே. ஆ, நடுவில் சோழன் போட்டிருக்கீங்க என்ன?
ம்.
ஓகே. மாடுகள்லாம் ஆட்டி என்ன?
அவங்கட அந்த வயசானவங்க.
அந்த பாட்டிண்ட.
ம்.
இந்த இடத்துல பேர் என்னண்ணா?
இது வந்து ஏற்றம் எல்லாமே அந்த பிறகு கட்டினது.
வணக்கம் பாட்டி. எவ்வளோ காலம் இந்த ஊரில் வசிச்சு வாரீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் இருக்கு.
40 வருஷம் இந்த ஊர் தான்.
40.
தனியாக ரெண்டு கம்பி கட்டிலாம் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
மாடு கட்டுறதுக்குள்ளதான்.
ஆ.
பயிரும் எங்கடதான். இந்த மாடு உழுவாடுது, அதுக்காக சும்மா கட்டுறது.
எத்தனை வயசு?
எனக்கு 73 வயசு.
73 வயசுலையும் வேலை செய்கிறீங்களா? இந்த வீடுகள் எத்தனாம் ஆண்டுல கட்டி கொடுத்தது? என்ன பாட்டி கடுமையாக யோசிக்கிறீங்க?
ஓ, மறந்து போயிட்டுமா.
ஆ, ஓகே. யார் கட்டி கொடுத்தது தெரியுமா இதில் பற்றி?
ஓ, அது ஒரு நிறுவனம் தான் கட்டி கொடுத்தேன்.
ஆ.
வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று கட்டி கொடுத்தது.
ஓகே. இங்கே வாழ்வாதாரத்துக்கு என்ன என்ன செய்வீங்க?
வாழ்வாதாரம் ஒன்று இங்கே ஆ, பயிரை கச்சான்.
இல்லை, விவசாயங்கள் அதில் என்ன பயிர்கள் நடுவீங்க? அது கச்சான் வேற?
வேறு சோழன் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு, பயறு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு போட்டிருக்கோம்.
ஆ. Okay okay. ஆ, மாடுகள் உங்களோட மாடுகள் வந்து சாப்பிடாது இதுகள் எல்லாம்?
அதுக்கு தான் வெளியேற்ற மாடுகள் கட்டில் போடுற.
ஆ.
ஒரு இரவைக்கு கொண்டு கட்டில் போடுறோம்.
Okay okay. நீங்கள் அந்த எருமைப்பால் எல்லாம் எடுக்கலாமா?
எருமை போல அங்கே இருக்கு, எருமை அங்கே இருக்கு, தாமரக்குளத்தில் இருக்கு.
ஆ, okay okay. ஆ, வீட்டு எத்தனை பேர்?
நான் மட்டும்தான். நான் தனியாள் தான்.
ஆ, ஓகே.
ஆனால் பிள்ளைகள் இருக்கு.
அப்போ எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
இது பிள்ளைகள மாடு தான்.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு. ஒரு மகன் இருக்கார்.
ஆ.
ஒரு மகன் 12 ரூபாய் கல்யாணம் கட்டிருக்கார்.
ஆ.
மற்றவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க.
ஓகே. இப்போ எத்தனை மாடுகள் வச்சிருக்கிறீங்க?
14 மாடு இருக்கு.
14. எல்லாம் நாம்பன் தானே?
இல்லை இல்லை, ரெண்டு நாம்பனும் மற்ற எல்லாம் நாலு போட்ட.
அப்போ ஓகே. ஆ, பாலுங்க கொண்டு போய் கொடுக்குற நீங்கள்?
பால் மில் போட்டுக்கு தான் கொடுத்தேன் நான்.
ஆ.
இப்போ எல்லாம் குடி மறந்துட்டு பால் இப்போ கறக்கல பாட்டில்.
ஆ, ஓகே பாட்டி. ஓகே, நன்றியா, நன்றி.
சரி சரி.
ஓகே.
கம்பி கிடக்கு பார்த்து.
ஆ, ஓகே ஓகே. நீங்கள் வேலை செய்கிறதே ஒரு வீடியோ எடுக்கணும். பாயா. ஓகே. இப்போ வெளிநாட்டாக்கள் விறகெல்லாம் குறைஞ்சிருக்கு தானே?
ம்.
தொழில் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு என்னமா இருக்கு இப்போ?
இப்போ எங்கள் தொழிலுண்டா கஷ்டம்தான். ஆனால் விவசாயம் உண்டா செய்யலாம்.
ஆ, ஓகே.
நெல் கச்சான் சோழன்.
ஆ.
நெல் போடலாம், வயல் செய்யலாம்.
இப்போ சிங்காலயம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடு வாசல் இல்லை, படம் ஒன்று கீறி வச்சிருக்காங்களே என்ன?
அவர்.
கூப்பிடுங்க, கரைப்பேற பார்ப்போம்.
அண்ணாச்சி.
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 கற்பூரவள்ளியா? சளிக்குன்னு எல்லாமே இது. வீட்டுக்கு முன்னாடி துளசி எல்லாம் ஆள் வச்சிருக்கு. ஆள் என்ன தெய்வ பக்தியோ? இங்கே உள்ள ஹிந்துவா? Okay okay. ஆஹா. பாருங்க, வீட்டை சுற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா தோட்டம் எல்லாம் வச்சிருக்கணும். எவ்வளோத்துக்கு அழகான வீடுகள்னு சொல்லி பாருங்க. வீடும் அழகா, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அழகாகத்தான் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தையும் பிரியோசனப்படுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. இங்கே உள்ள எல்லா வீட்லேயும் ஆட்கள் இருக்கிறாங்களா என்ன மாதிரி?
எந்த ஊரில் இருக்காங்க? மற்ற ஊரில் சும்மா வண்டி அந்த எல்லாத்துக்குமே இருக்கு உடல் ஆக்கல்ல முதலாம் ஆக்களை விட சின்ன செஞ்சா மட்டும்தான் வந்திருப்பாங்க. மற்ற டைமில்
என்னண்டு?
சின்ன செஞ்சால் மட்டும்தான் வந்திருப்பாங்க. மற்ற டைமில் வேறு உங்கள்கிட்ட இருப்பாங்க. இதுங்க இது இருந்துச்சு அங்கே பார்த்து போயிட்டு அதெல்லாம் தண்ணி உள்ளுக்கு ஊறுன்னு
ஆஹா.
மழை பெஞ்சா ஃபுல்லாக தண்ணி உள்ளுக்கு ஊறிடும். ஒவ்வொரு நேரம் தெரிக்கு வெயில் காலத்தில் காட்டும் ஹீட் அது.
ஓகே. ஆ ஆ.
வெயில் காலத்தில் ஹீட்.
ஓகே ஓகே. வெக்கைக்குள்ள இருக்கல, அது என்ன காத்தோட்டம் இருக்கா என்ன இந்த வீடு?
ம். ஓ, ஆனால் மழை காலத்தில் கொஞ்சம் கூலாக இருக்கும் வீடு. அது மட்டும் நல்லா.
ஆ. நான் நினைச்சேன் அவங்க பரம்பரை அப்படி வீடுகள் கட்டி தான் இருக்கிறாங்களா நினைச்சேன்.
இல்லை இல்லையே, அரசாங்கம் சொன்னாங்க ஒரு அரசாங்கம் கட்டி கொடுத்துதான்.
ம்.
ஏன் கட்டினாரு கட்டினாரு தெரியாது.
பாட்டி இப்போ வேலை செய்து இருக்கிறா. பாட்டி வேலை எத்தனை மணிக்கு முடியும்?
எத்தனை மணி தெரியா முடிகிற நேரம் போவாங்க.
ஆஹா. அப்போ சாப்பாடுகள்லாம் என்னம்மா யார் செய்கிறது?
சாப்பாடு பிள்ளைகள் கொண்டு வர.
ஆ, பிள்ளைகள் கொண்டு வேணும். நீங்கள் இங்கே தான் இருக்கிறதா இல்லாட்டி வேறு இடத்துல இருக்கிறீங்களா?
இங்கே சில நேரங்களில் இருப்பேன், சில நேரம் பிள்ளைகளோட இருக்குது. பிள்ளைகள் வீட்டை போகிறாங்க.
ஆ ஓகே ஓகே. மாறி மாறி. சரி பாட்டி, சரி வாரண்ணா. பாய் பாய்.
ஆ சரி சரி.
ஓகே, நன்றி. அப்போ நீங்கள் மாடுகள்லாம் வச்சுக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை, இருந்து இப்போ இல்லை, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஏன் வித்தாச்சா? அது இயற்கையான இடம் தானே என்ன?
ம். ஊர் நல்லா நல்ல ஊர் தான். எல்லா வளமும் விற்கும் இங்கே.
ஆ. அப்போ சந்தையில் கொண்டு போய் கொடுக்குறதா இல்லாட்டி ஆட்கள் வந்து வாங்குவாங்களா உங்கள்கிட்ட இதுகள்?
இது தேடி அவங்களே வருவாங்க. இது நல்ல மார்க்கெட்டிங் கச்சான் நல்ல விலை கொடுக்கும்.
ஆ ஓகே. ஆ Okay okay.
இங்கே தான் ஃபேமஸ் கச்சான். சோழன் அவ்வளோ வரல, சோழன் இது ஒன்று கச்சான். சோழன் கச்சான்.
ஆ, இங்கே மெயினாக நீங்கள் அப்போ ஸோ இது கச்சான் தான் செய்கிறது?
ஓ, எல்லாம் கச்சான். அந்த ஏரியா ஃபுல்லாக கச்சான்.
ஓகே.
அந்த சரி சேனை அது ஃபுல்லாக சொந்தக்காரங்க இல்லை.
ஓ, ஜானி எல்லாம் பெருமா என்ன மாதிரி?
யானை வரும்.
ஆ
இப்போ அங்கிட்ட வேலை செஞ்சனால அதில் வரல.
ஓகே.
காவலுக்கு இருப்பாங்க, இப்போ வேறு வராது. மற்ற டைமில் யானை வரும், இங்கே வீட்டுக்கெல்லாம் வரும்.
ஆ okay okay. உங்களோட பேர் என்ன ப்ரோ?
ஆமாம்.
சாந்தன். Okay okay. சரி பாய், நன்றியா. நன்றி.
ஆ சரி.
Okay okay okay
கவனம் பார்த்து.
okay okay. பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் இங்கே வெக்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் இந்த வீடுகளில் இருக்கிற கஷ்டமாக. இங்கே பாருங்க, மாடுகள் எல்லாம் நிற்கிது.
இதில் மாட்டுண்ட மண்டியோட எல்லாம் இருக்குது பாருங்க. ஒரு இரும மாட்டுண்ட மண்டியோடு. எத்தனை மாட்டோட இந்த வீடுகள்லாம் கட்டி கொடுத்தது?
இதெல்லாம் சுனாமி அப்புறம் தான் கட்டி கொடுத்தது.
ஆ okay okay. இந்த வீடுகளில் இருக்கிறார்கள் இந்த எல்லாமே என்ன மாதிரி இருக்குண்ணே? இந்த சில பேர்கிட்ட கேட்கும்போது வெக்கி என்ன மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஓ
அந்த மழை டைமுகளுக்கெல்லாம் கசியுதாம். அதில் என்ன மாதிரி என்ன?
அது உண்மை, அது உண்மையானது.
ஆ Okay okay. ஐயா, எங்கள் பீச் எங்கே இருக்குது? ஃபேமஸான பீச், ஃபேமஸான பீச் எது இங்கால?
வந்துட்டு மெயின் ரோட்ல புத்த பிரிவு பின்னுக்கு அதுக்கு நேராக போனா பீச் ஆகும்.
ஆ ஆ ஓகே
Arugam bay beach இருந்து வர காட்டுவாங்க பின்னுக்கு.
ஆ ஓகே. அண்ணா, இங்கே பீச்சுக்கு தானே போகிறது? பீச்.
அதில் போன ஒரு பன்சாலை
ஆ ஓகே ஓகே.
போட்டு இன்னும் வந்து போகலாம்.
இங்கே இரும மாட்டு பால் எடுக்கலாமா?
பால் முடிஞ்சிட்டு கஷ்டம்.
ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா.
நீ நேரத்தில்
ஆ இதாங்க அந்த பீச். இங்கே உள்ள ஃபேமஸான பீச் என்ன இதுதானா? இங்கே மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் கதைக்கிறாங்க. இங்கே என்னென்ன மீன் பிடி வேணும் நார்மலா?
இங்கேயா?
ஓ
இங்க என்ன பாறை சூரன் எல்லாம் தான், எல்லாம் தோரா அது அப்படித்தான்.
ஆ எத்தனை மீன் பிடிச்சிட்டீங்க அவ்வளோ நேரத்துக்கு?
மூணு மூணு
3. என்ன பெரிய மீனா என்ன மாதிரி?
சின்ன பாறை குட்டி நேற்று பிடிச்ச ஒரு 10-15 கிட்ட.
ஆ
இன்னைக்கு ட்ரை பண்ணி பாக்குறாங்க. இப்போ இழுத்த ஒரு 3 கிட்ட. இப்போ திடீர்னு கடல் கொஞ்சம் உரமா.
ஆளையே இழுக்குறேனே கடல். சீசன் டைம் என்ன சொல்ல தேவையில்லை போலயா?
ஓ நேற்று ஒன்று போயிட்டு
ஒரு நாள் எவ்வளோ நேரம் மீன் பிடிப்பீங்க இங்க நின்று?
ஒவ்வொரு நாளும் இல்லை.
ஆ
என்ன எங்க தோணி அண்ணா இழக்கிறாங்க. அது நாங்கள் பெரிய தாழ்ப கடலுக்கு தான் போகிறோம், இங்கே இல்லை.
Okay okay.
ஆனால் உங்களுக்கு பார்த்தா விளங்கும். தோணி சாமம் கிடக்கு பெரிய தோணி. நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முதல்ல போனேன்.
ஆ
கடும் கடலோரம் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி பரவாயில்ல அந்த வலையில இறக்குறோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே.
கடல் உரம் தானே இப்போ இந்த டைம்லலாம் கடல் உறக்க டைம் நெஞ்சாலு அங்கால பக்கமெல்லாம் பிரச்சனை.
ஆ ஆ தோணியை நான் அடிச்சு உடைச்சிட்டேன் என்ன மாதிரி?
அந்த இதெல்லாம் உடச்சி அஞ்சுண்ட.
ஆ
ஆனால் பொடி ஒருத்தன் குந்திங்கார் விளங்குதான் உங்களுக்கு. பலகையில அடிச்சு வச்சு ஓ அதெல்லாம் உடச்சி வந்தேன்.
எதுல என்ன? ஓ அதுல. ஆ ஓகே ஓகே.
அப்படி தூரம் போகிறான், நம்ம கிட்டே இல்லையே, தூரம் போயிட்டு வர.
இப்போ என்ன பொழுதுபோக்கு பிடிக்கிறீங்களா?
இது சும்மா முஸ்பாதி சும்மா ஆத்தலாம் பரிசு இழுக்கிறதுக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ
நேற்று இழுத்த ஒரு 10-15 கிட்ட. இன்றைக்கு ஒன்றே கால் இழுத்த ஒரு 3 விடியும் காலையில் வளர்ந்தேன்.
ஓகே. ஆ
ஆனால் நிற்கிற எல்லா மீன் தானே விளங்குதான் உங்களுக்கு. இந்த கருப்பா இருக்கு இது அவ்வளோ மீன் தான்.
சின்ன சின்ன மீன் உங்களை பார்த்து கொண்டு இவ்வளோ பாருங்க. அந்த சின்ன கருப்பு மாய்க்கிறதுக்குள்ள பாஞ்சு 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 வரும் சின்னதா மீன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
பார்த்து கொண்டு விளங்கும் உங்களுக்கு. ஜப்னால இருந்து வந்துக்கிறா யூடியூபா
ஆ ஓ அண்ணா,
பிரச்சனை இல்லை.
நீங்க இஸ்ரேல்காரங்க வாரது என்ன மாதிரி இப்ப?
இஸ்ரேல் இஸ்ரேல் இந்தியா மாறும்.
ஓ
அருங்காம மட்டும் இஸ்ரேல் கூட வரும்.
ஆ ஆ ஆ லாங்குவேஜ் எல்லாம் படிச்சிட்டீங்களா என்ன மாதிரி?
ஓ, நம்ம டூரிசம் சரி.
ஆ நல்லா கதைப்பீங்களா?
ஓ, இஸ்ரேல் லாங்குவேஜ் அவ்வளோ தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கேட்பேன்.
இஸ்ரேல் லாங்குவேஜ் தெரியும். ஆ இங்கிலீஷ்?
இங்கிலீஷ் கேட்பேன்.
ஆ okay okay. எவ்வளோ காலமா அண்ணா அப்படி ஃபாரினர்ஸ் இங்க கூட வராங்க?
கொரோனா சார் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சின்ன வயசுல இருந்து வந்து கொண்டு நினைக்காங்க.
ஓ நீங்க வருஷக்கணக்காக தங்கி இருக்கிறாங்களா?
அப்படி மிதிக்காங்க சிலாக்கு. இந்த கூட்டாளி ஒரு அமெரிக்கன் ஒரு கணக்காலம் எனக்கு தெரிஞ்ச காலம் இருக்கு.
ஆ அமெரிக்கன் ஃபேமிலியோட இங்க இருக்குது.
ஃபேமிலியோட
ஓகே.
அப்படி சில சில ஆட்கள் விருப்பப்படுற மாதிரி தானே.
அப்ப அவங்க இங்க என்ன பிசினஸ் செய்வாங்க?
பிஸ்னஸ்ன்றது ஒன்றுமே இல்லை, சும்மா தான், ஒரு பிஸ்னஸும் இல்லை.
ஆ ஆ உழைச்சிட்டு இங்க வந்து இருக்கிறார் அப்படி.
அப்படியா நினைக்கிறேன் நான்.
ஆ ஓகே
நம்மளோட கூட்டாளியா ஆக்களை செஞ்சு உதவியை செஞ்சு கொண்டு புரியுது.
ஓகே. மோஸ்ட்லி அதோட இதான் இஸ்ரேல் வருவாங்களா என்ன?
ஓ, இதெல்லாம் வெள்ளக்காரங்களுக்கு ஏரியா தான். நம்ம கைட் தானே சரி.
ஆ
இல்லை அந்த சேஃப் போர்டில்
அவங்க டூரிஸ்ட் நீங்க வந்தா என்னென்ன மாதிரி ஃபன் பண்ணுவாங்க?
நான் வீர வேலை நீ கடலில் குளிக்கிறது தான் கூடுதலா. சேப் தெரியுமா?
ஓ ஓ
சேப் தான் கூடுதலாக பண்ணுறோம். அதான் நாங்கள் பழக்கிறோம். இப்போ
அவ அவசரம் எவ்வளவு எடுக்க நீங்க பழக்க?
பழக்கிறதுக்கு 6500, 6000, 7000, 8000, 9000, 10,000 ஒவ்வொரு ஒரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் கூடும்.
ஆ ஓகே அப்படியா?
அவைய லெவலை பார்த்து தானே ப்ரைஸ். பிகினர்ஸ் 5000 போகும், 4500 போகும், 5000 போகும், 6000 போகும். அப்படி ஒவ்வொரு ஒரு லைனுக்கு இருக்கு.
ஆ
நீ ஆக்களை பார்த்து பேசுவாங்க.
ஆ
அவையே நீ ஏழை அப்படி கணக்கு கூட எப்படின்னா டிஸ்கவுண்ட் கொடுத்து அப்படி செய்யற. ஓ, ஹை சீசன் சொன்னால் செய்யலை. அப்படி அவைய வந்தவனு வராட்டி ஒன்று செய்யறல.
ஆ ஓகே ஓகே.
6000 6000 தான், 7000 7000 தான்.
தமிழாக்கள் மாதிரியே இல்ல, தமிழ் கதைக்கிறீங்க, சரளமா கதைக்கிறீங்க.
தமிழ் தான் நாங்கள் தமிழ்.
தமிழ் தான். ஆ ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனால் படித்த சிங்கிலீஷ்.
ஆ
இலங்கையில இருக்கிற 3 பாஷை தெரிஞ்சுக்கிறோம்.
ம்
ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை, மூணும் தெரியும்.
ஆ ஆ
இப்போ அருகாமையில் இருக்கிறார்கள் பாதி பேருக்கிட்ட 3 பாஷை கேட்பாங்க. ஆனால் நீங்கள் ஜாப்னா ஆக்கள் காய்க்கிற தமிழ் எங்களே காய்க்கல. அது ஜாப்னா டிஃப்ரெண்ட் தமிழ் தானே அது.
ம்
அண்ணா பார்த்துக்கலாம், மீன் விளங்குது உங்களுக்கு. அண்ணா நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. அது அழைக்கூடாது,
ஆ
பார்த்துக்கொள்ளுங்களா? அப்படி பார்த்துக்கோங்க, நல்லா கடுப்பாக வருது. அதுக்குள்ள பார்த்துக்கொள்ளுங்க, மீன்களை ஓடும் பாஞ்சு பாஞ்சு.
ஆ ஓகே ஓகே.
என்ன ஒன்றே காலில்.
ஆ ஆ
நான் தம்பி வலை வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன்.
எவ்வளோ நேரம் வேலை செய்வீங்க?
8 ஹவர் வேலை செய்யலாம். நீங்கள் சொன்னால் தம்பி சாப்பாடு தந்து 3000 சம்பளம் தருவாங்க.
ஆ
ஆனால் எந்த நாளும் தொழில் கிடைக்காது.
இப்போ எத்தனை வயசு?
எனக்கு இப்போ 64 வயசு.
ஆ இப்போ இங்கே என்ன மாதிரியான மீன்கள் பிடிபடும் கூட?
மீன்பாடுகள் அப்படின்னு சொன்னால் இப்போ தற்போதைக்கு 4 மணிக்கு போவார்கள். இந்த சின்ன மீன் பிடிக்கிறது, சாடை, சூடை, கீரி மீன். நேரப்பட போனால் அந்த மீன் வந்து கெட்டு போயிடும். அதால் வியாபாரி மாதிரி யாருக்கும் கொடுக்க முடியாது. ஆகையால் விதேசமும் போனோம் என்று சொன்னால், போய் வந்துட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே விடிய காலையில் மக்களுக்கு செய்ய முடியும்.
மீன் பிடிக்க ஏன் போறதா? இது மட்டும் தான் வேலையா?
எல்லா வேலையும் செய்ய முடியும். வேளாண்மை வேலை செய்ய முடியும். கடலுக்கு போக தெரியும். கடலுக்கு போகிறத விட இதில் வந்து நமக்கு எந்த நாளும் கிடைக்காது சம்பளம். ஒரு நாளை போகிறோம், 2 நாளை போகிறோம்னா அது நமக்கு சம்பாதிக்கிறது நமக்கு கிடைக்கும். அதுக்காக ஒரு நாளை கிடைச்ச சம்பளம் நாளை ஆனால் குடும்பமும் கூட சரி வராது. என் பேர் வந்து ஷோட்டுன்னா தான் இலங்கை பூரா தெரியும்.
ஃபாரினர்ஸ் இங்க கூட வரவங்க தானே, அதால உங்களோட வேலை வாய்ப்புகள் எல்லாம் என்னமா இருக்குது?
ஒன்றும் இல்லைம்மா, இது சத்தியம் மட்டும்தான் நமக்கு சம்பளம் இல்லாத போனால்.
ஓகே. நீங்க இது மட்டும் தான் செய்யறது அப்படியா?
இது மட்டும் இல்லை, பல தொழில் போடுற மாதிரி செய்து கொண்டிருப்பேன். இதில் வந்து மனிதர்கள் முறையீடாக இல்லைம்மா. குடும்பம் கூட நஞ்சு போட்டு சாவாடி களவு கறி நம்மளோட இடத்தையும் தெரியாமல் களவுல கையை வச்சு ஊராம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பொலிச்சியில் போகணுன்னா பொலிச்சிக்காரன் ஒரு நாய் கணக்கும் கூட எடுக்கிறான் இல்லை, பந்தம் வாங்கி வச்சுக்கிறான். நான் நேரடியாக போக போகிறேன் அங்கே எங்கே இது உண்மையாக நடக்கும், இது சத்தியம். இந்த ஜனாதிபதி மாதிரி ஒரு ஜனாதிபதி யாரும் வர மாட்டான் ஐயா. தங்கமான மனுஷன். நேர
என்னென்ன மாற்றத்தை கொண்டு வர எதிர்பார்க்குறீங்க?
என்ன மாற்றம் வேண்டாம், அந்த மக்கள் வந்து அனைத்து மக்களும் ஜனாதிபதி கைக்குள்ளே இருக்கணும். இந்த முந்தைய மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அவர் முந்தைய மாதிரி சொன்னதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ நடக்க போகிறது வந்து பழைய கள்ள முழு பேரையும் பிடிக்கணும். இந்த கோட்டாப்ப, மஹிந்த, இந்த ரணில் அனைத்து பேரையும் பிடிக்கணும். பிடிச்சி கூட்டில் போடணும். நான் சொல்கிற விலங்கு தான் நம்பி.
ஓகே
தான் விளக்கம். சரி, நாம் பிறகு பேசிக்கொள்வோம்.
ஓகே ஓகே, நன்றி ஐயா, நன்றி. ஓகே, என்னண்ணா இப்போ சீசன் டைம் இல்லையா, என்ன மாதிரி?
அடுத்த வருஷம் 6ஆம் மாதம் 20ஆம் தேதி தான் சீசன் ஸ்டார்ட்.
ஓகே ஓகே, இங்கே தான் ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்களா?
ஓ, இதுதான் தேபிங் ஒரு இங்கே பேபி பாயிண்ட்
இந்த இஷ்யூ நடந்ததானே, இந்த இஸ்ரேல் பிரச்சனை ஏதோன்னு சொல்லி நடந்துச்சு தானே, அது பிறகு என்ன வார வெளிநாட்டார் வார குறைஞ்சிருக்கா என்ன மாதிரி என்ன?
அது இஞ்சா இஞ்சா என்ன அந்த சீசன் ஒழிஞ்சு இனி வார வருஷம் தான் எப்படின்னு பார்க்கணும். சீசன் எப்படி இருந்து, இஸ்ரேல் எப்படி இருந்து நான்.
ஓகே. வெளிநாட்டு வர்றதாங்க தொழில் வாய்ப்பு எல்லாம் இருக்குமே என்ன?
ஓ, அது எங்களோட தொழில் அதான். அது ஒழிஞ்ச இது ஒரு இல்லாட்டி இப்போ வெள்ளைக்காரன் வராட்டி எங்களை தொழில் இல்லை.
ஓகே.
இஸ்ரேல் வரது இஸ்ரேல் வாங்கலாம். அது கொஞ்சம் ஜெயிக்கிறாங்க சரி.
இஸ்ரேல் பாஸ் கூட அதை கதைப்பீங்களா?
ஓ இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் சரி.
இல்ல இருக்கு நோமலா.
ஓ, இஸ்ரேல் வாங்க. இந்த இஸ்ரேல் சங்கம் அன்னைக்கு ஹேங்கிள்சன் இடம், அதான இஸ்ரேல் இடம். 6 மாதத்துக்கு தான் சீசன்.
நீங்க என்னென்ன மீன்கள் எல்லாம் பிடி விட மாட்டா?
இங்கே தரவல் இருக்கு, வாழை வாழை இருக்கு, வேண்டிய அளவு.
இங்கே கோசிக்கு போவாங்க, சூரல்லி வேண்டிய அளவுக்கு வரும்.
ஆ.
அந்த 24 தான் சாப்பிட்றதும் ரூம் எடுக்கிறதும் சொல்லி பண்ணுறதும் பாட்டி அது போகிறது இங்கே தான்.
ஆ. ஆ. Okay okay.
மிக்க ஃபாரினர்ஸ் வந்து அவ்வளோவா இது இல்லை. அவனு நாய் மெம்போ அதான் ஃபேமஸான அருகாம்பையில்.
எது என்ன?
என்ன?
அதான்.
ஓ, தோணிக்கு அங்கிட்டு இருக்கிறது ரொம்ப அருகாம்பையில் பெரிய இடமா தான்.
ஓ. ஆ ஆ.
பாட்டி.
அது என்ன நடக்கும்?
அங்கே பாட்டி எல்லாம் சாமனா டான்ஸ் வேண்டிய அளவுக்கு எல்லாம் வருவாங்க.
ஆ ஆ. அது ஓஞ்சி போய் இருக்கு போல என்ன இப்ப?
இப்போ நம்மளோட கொழும்புலேருந்து மாக்கள் வரும் லோக்கல்.
ஆ, okay okay.